ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக இந்த தொலைக்காட்சி பெட்டி முன்பாக இருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவான் உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளில் கூட இந்த தொலைக்காட்சி பெட்டி முன்பாக இருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் பார்ப்பதிலும் தேவனுடைய வார்த்தையை சொல்வதிலும் நான் மிகவும் மனமகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் உங்களை எல்லா விதத்திலையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே உங்களுக்காக நான் தியானித்துக் கொண்டிருக்கும் போது ஆண்டவர் எனக்கு கொடுத்த வார்த்தைகளை உங்களுக்கு இந்த வார்த்தையை நான் அந்த நேரத்தில் தர ஆயத்தமாக இருக்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, பெருமூச்சு என்று சொல்லுகிற ஒரு தலைப்பிலே உங்களோடு சில வசனத்தின் மூலமாக பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைக்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, இந்த பெருமூச்சு என்று சொல்லும்போது அது ஒரு சாதாரண காரியம் அல்ல. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் அது நேரிடுகிற ஒரு சம்பவம் தான் பெருமூச்சு. பெருமூச்சு என்று சொல்லுவது சும்மா வருகிறதல்ல. ஒரு மனுஷனுக்குள்ளே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எழும்புகிற மன கிளேசமான பாரங்கள் மூலமாக அவனுடைய வாழ்க்கையிலே அவன் அறியாதபடி ஒரு மனிதனிடத்தில் வெளியே வருகிறதான் ஒரு பெருமூச்சு. அந்த பெருமூச்சு எதனால் வருகிறது, எந்தெந்த சூழ்நிலையில் வருகிறது என்பதை இந்த வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, இந்த நாட்களிலே பரிசுத்த வேதாகமத்தை நீங்கள் வாசிக்கிற வேளையிலே பக்தன் யோபின் புஸ்தகத்தை வாசிக்கும் போது 3ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை வாசிக்கும் போது, என் போஜனத்துக்கு முன்னே எனக்கு பெருமூச்சு உண்டாகிறது, என் கதறுதல் வெள்ளம் போல் புரண்டு போகிறது என்று பக்தனாகிய யோபு சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, பக்தன் யோபு மனிதனைப் போல ஒரு மனிதன் எழும்பினதும் இல்லை, இனி எழும்ப போகிறதும் இல்லை. ஏனென்று சொன்னால் அந்த அளவுக்கு பாடுகளை சகித்து இழப்புகளின் மத்தியிலே கடந்து வந்த ஒரு மனிதன், தேவ மனிதன், தேவனோடு வாழ்ந்தவர். அந்த மனிதன் சொல்லுகிறார், என் போஜனத்துக்கு முன்னே எனக்கு பெருமூச்சு உண்டாயிற்று. அந்த பெருமூச்சு என்று சொல்லுகிறது சாதாரண காரியம் அல்ல. நான் உங்களிடத்தில் ஆரம்பத்தில் சொன்னது போல வேதம் சொல்லுகிறது, பக்தன் யோபுக்கு ஆகாரத்தை புசிப்பதற்காக அவர் ஆகாரத்துக்கு முன்னாலே கடந்து போகும்போது, அந்த ஆகாரத்துக்கு முன்னாலே கரங்களை வைக்கும் போது அவருக்கு உள்ளால் கிடக்கிற அந்த அங்கலாய்ப்பான துக்கமான இழப்பான வேதனையான போராட்டத்தின் மத்தியிலே ஒரு பெருமூச்சு வருகிறது. எனக்கு அன்பானவர்களே, அவருடைய உள்ளத்தின் துக்கம் என்ன, இழப்புகள் என்ன என்பதை பரிசுத்த வேதாகமத்தில் அருமையாக எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது.
எனக்கு அன்பானவர்களே, ஆகாரத்தை புசிப்பதற்கு அவர் கரத்தை வைக்கும் போது தன் மனைவி என்னை விட்டு தூசிக்கிற சூழ்நிலையிலே பிரிந்து போன நிலைமை, என்னுடைய பிள்ளைகள் இழந்து போன சூழ்நிலைகள், வேலைக்காரர்கள் எல்லாரும் அழிந்து போன சூழ்நிலைகள், எல்லா விதமான செல்வங்களும் இழந்து போன சூழ்நிலைகள், உள்ளத்தின் ஆழத்திலே அவருக்குள் இருந்த அந்த பெருமூச்சானது வெளியே வருகிறது. அந்த ஆகாரத்தை புசிக்கும் போது என் பிள்ளைகளோடு நான் இணைந்திருந்து புசித்தேன், என் மனைவியோடு இணைந்திருந்து புசித்தேன், என் வேலைக்காரர்கள் அதை கண்டு கொண்டார்கள். இத்தனை பேர்கள் மத்தியிலே நான் புசித்த ஆகாரத்தின் மத்தியிலே இன்றைக்கு நான் தனிமையாக இந்த ஆகாரத்தை புசிக்கிறேனே என்று சொல்லுகிற அந்த எண்ணத்தோடு அவருக்குள் இருந்த அந்த அங்கலாய்ப்பான மனக்லேசமான கசந்து போன அந்த சூழ்நிலையானது பெருமூச்சாக வெளியே கடந்து வருகிறது. பக்தன் அதைத்தான் சொல்லுகிறார், போஜனத்துக்கு முன்னே எனக்கு பெருமூச்சு உண்டாகிறது. இன்றைக்கு எத்தனை பேர்கள் பல விதத்திலே அதிகாரிகள் ஒவ்வொரு நபருடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு விதமான விதத்திலே காட்சியளிக்கப்பட்டாலும் அவர்களுக்குள்ளே முடங்கி அடங்கி கிடக்கிறது ஒரு பெருமூச்சு. அது பல ரீதியில் காட்சியளிக்கப்படுகிறது என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, பக்தன் யோபுக்கு அந்த பெருமூச்சு வருவதற்கு காரணம் அவருடைய வாழ்க்கையில் வந்த இழப்புகள். ஒரு மனிதனுடைய இழப்பு அந்த மனிதனுடைய வாழ்க்கையின் உள்ளத்திலே அது அங்கலாய்த்து கொண்டிருக்கும் போது அவனை பெருமூச்சாக கடந்து வருகிறது. விஞ்ஞானிகளிடத்தில் அதை சொல்லும்போது அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு மனிதன் விடுகிற பெருமூச்சு அது பரலோகத்தில் இருக்க தேவ சமூகத்துக்கு நேராக அது தண்ணியில் விடுகிற குமிழி போல அது கடந்து போகிறது என்று விஞ்ஞானிகள் சொல்லுகிறதை நாம் காண்கிறோம். ஆனால் ஒரு மனிதனுக்குள்ளே இருந்து எழும்புகிற பெருமூச்சானது அந்த மனுஷனை மிகவும் உடைந்திருக்கிற சூழ்நிலையில் அவன் அறியாதபடி வருகிற ஒரு பெருமூச்சு தான். எனக்கு அன்பானவர்களே, பக்தனுடைய வாழ்வில் அந்த சூழ்நிலை காட்சியளிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் வேதத்தை நாம் வாசிக்கிற வேளையிலே அருமையா நீங்கள் வாசிக்கும் போது கூட இதை கண்டுகொள்ள முடியும். சங்கீதத்தின் புஸ்தகம் 6ஆம் சங்கீதம் 6வது வசனத்தில் சொல்லும்போது, என் பெருமூச்சினால் இளைத்து போனேன், இரா முழுவதும் என் கண்ணீரால் என் படுக்கையை மிகவும் ஈரமாக்கி என் கட்டிலை நனைக்கிறேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, பக்தனாகிய யோபு அவர் ஆகாரத்துக்கு முன்பாக இருக்கும்போது அவருடைய வாழ்க்கையிலே அந்த போஜனத்தினாலே அவர் போஜனத்துக்கு முன்பாக வரும்போது அவர் அந்த பெருமூச்சு விடுவதை காண்கிறோம். இங்கே பக்தனாகிய தாவீது சொல்லுகிறார், என் பெருமூச்சினால் இளைத்து போனேன், ரா முழுவதும் என் கண்ணீரால் என் படுக்கையை மிகவும் ஈரமாக்கி என் கட்டிலை நனைக்கிறேன். அப்போ அவருடைய பெருமூச்சு அவருக்கு வருவதற்கு காரணம் என்ன? தாவீதுடைய பெருமூச்சு என்ன? அவர் சொந்த மகனாய் அப்சலோம் அவருக்கு எதிராக எழும்புகிற சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். சொந்த மாமனாகிய சவுல் அவருக்கு எதிராக எழும்புகிறதை காண்கிறோம். இப்படி பல ரீதியிலே அந்த தாவீதாகிய ராஜாவுடைய வாழ்க்கையிலே அந்த நெருக்கங்கள் வந்தபோது அவர் அதிலே மனம் உடைந்தவராக, மனம் வேதனைப்பட்டவராக, அதை அங்கலாய்க்கிறவர் எண்ணத்தோடு இருக்கிறபடியினாலே அவர் கண்ணீர் வடிக்கிறார்.
அந்த கண்ணீரானது அவர் கண்ணீர் வடிக்கிற வேளையிலே அவருடைய உள்ளத்தின் ஆழத்தில் எழும்புகிறது ஒரு பெருமூச்சாக வருகிறது. அந்த பெருமூச்சாக வருகிறபடியினாலே அவர் சொல்லுகிறார், என்னுடைய பெருமூச்சினால் இளைத்து போனேன், பெருமூச்சு விடுகிறதினாலே நான் இளைத்து போனேன் என்று பக்தனாகிய தாவீது சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, இந்த தொலைக்காட்சிக்கு முன்பாக இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்துதான் கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், நீங்கள் ஒருவேளை பெருமூச்சுகளினாலே இளைத்து போன அனுபவத்திலே கண்ணீரின் பாதையில் இருக்கிறீர்களோ, அப்படி இருப்பீர்களானால் இந்த நாட்களிலே அந்த வேத வசனத்தின் மூலமாக கர்த்தர் உங்களுடைய பெருமூச்சை மாற்றி, அந்த கண்ணீரை மாற்றி, இளைத்து போன அனுபவத்தை மாற்றி உங்களுடைய வாழ்க்கையை கட்டி எழுப்ப அவர் விரும்புகிறார் என்பதை இந்த நேரத்தில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, பக்தன் தாவீதோ ராஜாவாக இருந்தும் அவர் இந்த பெருமூச்சு விடுவதற்கு காரணம் என்ன? எனக்கு அன்பானவர்களே, அந்த பெருமூச்சு வருவதற்கு ஒரு காரணம் அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற அங்கலாய்ப்பான கொந்தளிப்புகள். மகன் மூலமாக வரலாம், இல்லை என்று சொன்னால் நம்மளை சார்ந்தவர்கள் மூலமாக வரலாம், இல்லை என்று சொன்னால் நமக்கு வேண்டப்பட்ட நண்பர்கள் மூலமாக வரலாம். எந்த ரீதியில் வந்திருந்தாலும் கூட அந்த பெருமூச்சானது ஒருவனுடைய வாழ்க்கையிலிருந்து வெளியே வருகிறது என்று சொன்னால் அவனால் தாங்க முடியாதபடி உள்ள சந்தர்ப்ப சூழ்நிலையினாலே பாதிக்கப்பட்டிருக்கிறபடியினால் தான் அந்த பெருமூச்சு வருகிறது. எனக்கு அன்பானவர்களே, ஒரு சில தினங்களுக்கு முன்பாக ஒரு அருமையான சகோதரி என்னிடத்தில் செபிக்க வரும்போது இதைத்தான் சொன்னார்கள். என்னுடைய வாழ்க்கையிலே திருமணங்கள் ஆகி பல வருஷங்கள் ஆகிவிட்டது, ஆனால் என்னுடைய வாழ்க்கையிலே குழந்தை பாக்கியம் இல்லாதிருக்கிறபடியினால் நான் உடைந்து போயிருக்கிறேன். கணவன் என்னை விட்டு விலகி போகிற சூழ்நிலை வருகிறது. என்னுடைய மாமி எனக்கு எதிராக தூசணங்களை சொல்லுகிறார்கள். எல்லாரும் என்னை விரோதிக்கிற சூழ்நிலையிலே, பகைக்கிற சூழ்நிலையிலே, ஒதுக்குகிற சூழ்நிலையிலே எல்லாரும் என்னை காட்சியளிக்கிற வேளையில் இருக்கிறேன். இந்த வேளையிலே எனக்கு ஆண்டவர் அற்பத்தை செய்ய வேண்டும். ஆனால் இரவு நேரத்திலே தூங்க முடியவில்லை. கண்ணீர் ஒரு பக்கம், என்னை அறியாத வருகிற பெருமூச்சு ஒரு பக்கம் என்று சொல்லுகிறதை காண்கிறேன். அந்த நேரத்தில் அவர் சொல்லுகிறார்கள், இரவும் பகலும் என்னை அறியாதபடி பெருமூச்சு வருகிறது. இந்த பெருமூச்சு வருகிறபடியினால் என் உள்ளத்தின் ஆழத்திலே துக்கித்து சோர்ந்து போய் இருக்கிறேன், இளைத்து போய் இருக்கிறேன். என் வாழ்விலே இந்த பெருமூச்சை மாற்றுவதற்கு தேவன் எனக்கு ஒரு கற்பத்தின் கனியை கட்டளையிட்டு தருவாரா என்று அந்த சகோதரி கண்ணீரோடு முழங்காலில் நின்று ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது அவர்களிடத்தில் ஜெபித்து அனுப்பும்போது சொன்னார், அந்த வார்த்தை என்ன சொல்லப்பட்டது என்று சொன்னால், யாத்திராகம புஸ்தகத்திலே 3ஆம் அதிகாரத்திலே 6ஆம் அதிகாரங்களிலே வாசிக்கும் போது சொல்லப்படுகிறது, எகிப்திலே தேவனுடைய ஜனங்கள் விட்ட பெருமூச்சை தேவன் கேட்டபடியினால் மோசே அனுப்பி அந்த ஜனங்களை மீட்டுக் கொண்டார். இந்த நாட்களிலே நீங்கள் அந்தரங்கத்திலே அறை வீட்டுக்குள்ளே நீங்கள் விட்ட கண்ணீராகிய அந்த பெருமூச்சு நிமித்தமாக உங்களுக்கு ஆண்டவர் கற்பத்தை திறந்து கனியை கொடுக்க போகிறார், நீங்கள் சந்தோஷமாக இருங்கள் என்று சொல்லி செபித்தேன். அப்போது அந்த வார்த்தையில சொல்லி செபித்தவர்கள் சொன்னார்கள், என்னுடைய வாழ்க்கையில குழந்தை பாக்கியம் இந்த கையில என்றைக்கு நான் எடுக்கிறேனோ அன்றைக்கு தான் என் வாழ்வில் இருக்கிற பெருமூச்சு என்னை விட்டு மாறும், அது வரையிலும் என் பெருமூச்சாக தான் இருக்கும், நான் மறந்தாலும் எனக்குள் இருக்கிற அந்த பெருமூச்சு என்னை அறியாதபடி வெளியே வருகிறது என்று அந்த சகோதரி சொன்னார்கள். எனக்கு அன்பானவர்களே, அதை கேட்கும் போது எனக்கு மனம் உடைந்தவனாக காணப்பட்டேன், கண்ணீரோடு இருந்தேன். ஆண்டவரே, இந்த சகோதரிக்காக நான் செபிக்க போகிறேன் அப்பா, நீர் அற்புதத்தை செய்தாக வேண்டும் என்று சொல்லி சிரசின் மேல் கரங்களை வைத்து, ஆண்டவரே இந்த பெருமூச்சத்தை மாற்ற வேண்டும் தகப்பனே, அந்த நாட்களிலே தாவீது ராஜாவுடைய வாழ்க்கையில் இருந்தபோது அந்த பெருமூச்சத்தை எப்படி மாற்றி அந்த பலவிதமான நெருக்கத்திலே நீர் ஜீவனை கொடுத்து திரும்ப ஆசீர்வதித்தீர் அல்லவா, கண்ணீரை துடைத்தீர் அல்லவா, அந்த பெருமூச்சை மாற்றினீர் அல்லவா, அப்படியானால் இந்த ஏழை சகோதரிக்கு நீர் ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தாக வேண்டும், இந்த பெருமூச்சை மாற்றியாக வேண்டும் என்று சொல்லி பாரத்தோடு செபித்தேன். எனக்கு அன்பானவர்களே, அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டார். அந்த சகோதரியுடைய பெருமூச்சை கர்த்தர் கேட்டார். ஒரு சில மாதங்கள் கழிந்தபோது சொல்லுகிறார்கள், நான் கற்பந்தரிக்கப்பட்டவராக இருக்கிறேன் என்று சொல்லி அருமையான ஒரு ஆண் பிள்ளையை பெற்றெடுக்கிற பாக்கியத்தை தேவன் கொடுத்தார். அந்த பெருமூச்சானது அந்த சகோதரியிட்ட மாறினது. அந்த பெருமூச்சின் மூலமாக ஆண்டவர் அற்புதத்தை செய்தார். இன்றைக்கு எத்தனையோ பேர்கள் தன் வாழ்விலே அந்த பெருமூச்சினாலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அதிகாரிகளாக இருக்கலாம், வேலை பார்க்கக்கூடியவர்களாக இருக்கலாம், குடும்பஸ்தர்களாக இருக்கலாம், நிறைய வருமானம் வரக்கூடியவர்களாக இருக்கலாம். எந்த தோற்றத்திலே காட்சியளிக்கப்பட்டாலும் அந்தரங்கத்திலே கண்ணீரும் பெருமூச்சுமாக, வாழ்க்கையிலே கண்ணீரும் பெருமூச்சுமாக, படுக்கையிலே பெருமூச்சு கண்ணீருமாக இருக்கிற சூழ்நிலையில தான் இந்த காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இவைகள் மத்தியில தான் கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் பெருமூச்சை நான் காண்கிறேன், உங்கள் பெருமூச்சுக்கு நான் பதில் தரும்படியாகத்தான் சிலுவையிலே உங்களுக்காக அடிக்கப்பட்டிருக்கிறேன், இரத்தத்தை சிந்திருக்கிறேன். என்னை விசுவாசித்தால், என்னை நம்பினால், என்னை பின்தொடர்ந்தால், என் வாக்குத்தத்தத்தின் மேல் நீங்கள் முழுமையான விசுவாசத்தை வைத்து செபித்தால், என்னை நோக்கி பார்த்தால், என் வேதத்துக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையை என் மேல் நீங்கள் வைப்பீர்களானால், பாரத்தை வைப்பீர்களானால் உங்களுடைய பெருமூச்சை நான் மாற்ற வல்லவராய் இருக்கிறேன் என்று சொல்லிதான் இயேசு நமக்காக சிலுவையிலே அடிக்கப்பட்டிருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, பக்தனுடைய தாவீதுடைய வாழ்க்கையிலே அப்படி வந்ததாக வேதத்தில் வாசிக்கிறோம். 12ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே வாசிக்கிற வேளையிலே அங்கே பக்தனாகிய தாவீது அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கிறார். அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், ஏழைகளின் கண்ணீரை நான் காண்கிறேன், ஏழைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற கண்ணீராகிய பெருமூச்சை, ஏழைகளை ஒடுக்கிறவருடைய பெருமூச்சை நான் என்ன செய்கிறேன், அதற்கு பதிலளிக்கிறேன் என்று சொல்லி இந்த பக்தனாகிய இந்த தாவீது ராஜாவுடைய வார்த்தையின் மூலமாக தேவ சர்வ வல்லமையுள்ள தேவன் அங்கே காட்சியளிக்கிறதை கண்டுகொள்ள முடிகிறது. எனக்கு அன்பானவர்களே, பரிசுத்த வேதத்திலே அதே இதில் தான் சொல்லப்படும் 12ஆம் சங்கீதம் 12:5 சொல்லுகிறார், ஏழைகளின் ஒடுக்குதலின் பெருமூச்சில், ஏழைகளை ஒடுக்கும் போது ஏழை எளியவர்களுடைய அதுக்கு மேலான அதிகாரிகள், அந்த இடங்களில் இருக்கிற பெரிய மனிதர்கள் ஒடுக்கும் போது, ஏழைகளை ஒடுக்கும் போது ஏழைகள் விடுகிற பெருமூச்சை கர்த்தர் பார்த்து அதுக்கு கர்த்தர் சுகமான ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறேன் என்று சொல்லி இங்கே வேதத்திலே வாசிக்கிறோம். எத்தனையோ ஏழைகள் இந்த நாட்களில் ஒடுக்கப்படுகிறார்கள். மேல் அதிகாரிகள் மூலமாக கீழே வேலை பார்க்கக்கூடியவர்கள் ஒடுக்கப்படுகிறார்கள். ஒடுக்கப்படும் போது இவர்கள் அறியாதபடி ஒரு பெருமூச்சு உருவாகிறது. என் தேவன் சொல்லுகிறார், இந்த பெருமூச்சுகள் மத்தியிலே நான் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவானவர் இந்த உலகத்திலே வந்தபோது அவர் பெரிய அதிகாரிகளையும் பெரிய பரிசுத்தவான்களையும் பெரிய ஐஸ்வர்யம் உள்ளவர்களையும் அவர் தேடி போகவில்லை. ஏழைகளை, எளியவர்களை, பாவிகளை, இப்படிப்பட்டவர்களை தேடி போய் அவர்களுக்கு உதவி செய்தார், சகாயம் செய்தார், அவர்களை ஆசீர்வதித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் ஏழைகளின் ஒடுக்கத்தை, ஏழைகளின் ஒடுக்கத்தின் மூலமாக வருகிற பெருமூச்சை என் ஆண்டவர் காண்கிறார். அவைகளுக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறார். எனக்கு அன்பானவர்களே, என்னதான் வாசிக்கும் போது மார்க் எழுதின சுவிசேஷத்திலே 7ஆம் அதிகாரத்தை நாம் திருப்புகிற வேளையிலே அருமையான ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செய்த ஒரு சில அற்புதங்களை கண்டுகொள்ள முடிகிறது. மார்க் எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிற வேளையிலே 32ஆம் வசனத்தையும் 33ஆம் வசனத்தையும் 34ஆம் வசனத்தை வாசிக்கும் போது ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்கிறார். வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு எப்பத்தா என்றார். அதற்கு திறக்கப்படுவாயாக என்று அர்த்தமா? எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடத்திலே வாய் பேச முடியாத ஒரு ஊமையாக இருந்த ஒரு மனிதன், அதே மனிதன் காது கேட்க முடியாத இருந்த மனிதன், ரெண்டு விதமான பிசாசில கட்டப்பட்டவனாக இருந்த ஒரு மனிதனை, ஒரு வாலிபனை ஆண்டவராய் இயேசுவிடத்திலே கொண்டு வந்தார்கள். அவர்கள் கொண்டு வந்து சொன்னார்கள், ஏசப்பா, உம்முடைய கரத்தை வைத்து செபித்தால் இவனுடைய வாயின் கட்டு அறுக்கப்படும், அதேபோல காதில் இருக்கிற மந்த காது மாறிவிடும் என்று சொன்னார்கள். அவருடைய வார்த்தைக்காக அவருடைய விசுவாசம் பெருகும்படியாக, அவர்களுக்குள் இருக்கிற நம்பிக்கை வளரும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் கரங்களை வைத்து செபித்தார். கரங்களை வைத்து செபிக்கும் போது அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், எப்பத்தா, அவர் பெருமூச்சு விட்டு செபித்தார். அந்த பெருமூச்சு விடும்போது அதுக்கு அர்த்தம் எப்பத்தா, எப்பத்தா என்று சொன்னால் திறக்கப்படுவா என்று சொல்லப்படுகிறது. அப்படியானால் அவர் இயேசு கிறிஸ்து கூட அந்த கொடூரமான போராட்டத்தின் மத்தியிலே அவர் ஆண்டவரை நோக்கி, பிதாவை நோக்கி செபித்தார். பெருமூச்சோடு செபித்தார். பெருமூச்சோடு செபித்த போது ஆண்டவராகிய தேவன் அந்த வார்த்தைகள் மூலமாக அவருடைய காது திறந்தது, வாயில் கட்டப்பட்ட அந்த கட்டு மாறினது, வாய் தாராளமாக பேசுவதற்கு வந்தது, காதிலே இருந்த மந்த காது மாறினது. எப்பத்தா என்று சொல்லி அவர் ஜெபித்தார், வானத்தை அண்ணாந்து பார்த்து. எனக்கு அன்பானவர்களே, இந்த வார்த்தையிலே கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்குள்ளே என் ஆண்டவருடைய அற்புதத்தை கண்டுகொள்ள வேண்டுமானால், அதிசயங்களை கண்டுகொள்ள வேண்டுமானால், அவருடைய பெரிய மகிமையின் மகத்துவங்களை கண்டுகொள்ள வேண்டுமானால், நம்ம வாழ்க்கையில் இருக்கிற பெருமூச்சை காண்கிறவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டும். அதை மறந்து விடாதீர்கள்.
எனக்கு அன்பானவர்களே, இந்த தொலைக்காட்சிக்கு முன்பாக நீங்கள் இந்த வார்த்தைகளை ஆவலோடு கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள், ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், ஆவலோடு இந்த வார்த்தைகளை தியானித்து கிரகித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உண்மைதான். ஆனால் உங்களுக்குள் இருக்கிற இந்த பெருமூச்சுக்கு இதுவரையிலும் பதில் கிடைக்காமல் இருந்தது. உங்களுக்குள் போராடி கொண்டிருந்தது பெருமூச்சு உங்களுக்கு தெரியாமல் இருந்தது. ஆனால் இந்த வேத வசனத்தின் மூலமாக சர்வ வல்லமுள்ள கர்த்தர் உங்களுக்கு அதை வெளிப்படுத்துகிறார். எந்தெந்த ரீதியிலே நீங்கள் வியாதிப்பட்டு ஒருவேளை போராட்டத்துக்குள்ளே அகப்பட்டு சிறையிருப்புக்குள்ளே வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது யாரிடத்திலே சொல்ல முடியாதபடி அகோரமான கொடூரமான சூழ்நிலையிலே காட்சியளிக்கப்பட்டும் மக்கள் மத்தியிலே சிரித்த முகத்தோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். எனக்கு அருமையானவர்களே, இந்த வேதவசனம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், நீங்கள் அப்படி வாழ்ந்து கொண்டு இருந்தாலும் உங்களுக்குள் இருக்கிற பெருமூச்சு அதை ஆண்டவர் அறிகிறார். அவர் சர்வ வல்லமையுள்ள எல்சடா தேவன். அவர் அறிகிற தேவனாக இருக்கிறபடியினால் இந்த நாட்களிலே உங்கள் பெருமூச்சை மாற்றி அதுக்கு ஒரு வழியை திறந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை சுகமாக்கி உங்களுடைய வாழ்வை செழிப்பாக மாற்றுவேன் என்று கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, ஒருவேளை நீங்கள் இந்த வசனத்தை வாசித்திருக்கலாம், ஒருவேளை இந்த வசனத்தை வாசிக்காமல் இருந்திருக்கலாம், ஒருவேளை இதுவரை இந்த வசனத்தை கேட்காமல் இருக்கலாம். அப்படி இருப்ப எந்த ரீதியில் நீங்கள் இருக்கப்பட்டாலும் உங்களுடைய வாழ்க்கையிலே இன்றைக்கு என் ஆண்டவராகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்துவானவர் உங்கள் வாழ்க்கையில் உள்ள பெருமூச்சை மாற்றும்படியாக அவர் இறங்கி வந்திருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில பெருமூச்சை நிச்சயமாக மாற்றுவார். எனக்கு அன்பானவர்களே, ஒரு சமயத்தில் என்னிடத்தில் ஒரு நண்பன் வந்து சொன்னான், நான் பல வருஷங்களாக தொழில் செய்து நஷ்டப்பட்டு போனேன். என் பக்கத்தில் இருக்கிறவனோடு அவன் ஏதோ பில்லிஷன் செய்து விட்டான், அதில் என்னுடைய தொழில் நஷ்டம், என் வாழ்க்கை கடனுக்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது. என் மனைவி பிள்ளைகளை கவனிக்க வேண்டும், அவளுடைய தேவைகளை சந்திக்க வேண்டும், என் தொழிலை நடத்த வேண்டும், நான் என்ன செய்ய முடியும் என்று சொல்லி நடந்து பேசிக் கொண்டிருக்கும் போதெல்லாம் என்னை அறியாதபடி அந்த பெருமூச்சு வருகிறது. அப்போது கேட்பார்கள், என் மனைவி கேட்பாள், ஏன் இந்த பெருமூச்சு இப்போது விட்டீர்கள் என்று. எனக்கு தெரியவில்லையே, நான் சும்மாதானே இருக்கிறேன் என்று சொல்லி. ஆனால் அந்த அந்தரங்க சீதத்திலே அவர் ஒரு நாள் சொல்லுகிறார், இப்படி பெருமூச்சு விடுகிறேன், ஏதோ எனக்குள் அந்த நஷ்டம் வந்தபடியினால், தேவைகள் சந்திக்கப்படாமல் இருக்கிறபடியினால் என் வாழ்க்கைக்கு நான் ஆழத்திலே அந்தரங்கமான சீதத்திலே இந்த பெருமூச்சு நிறைந்திருக்கிறபடியினால் என்னை அறியாதபடி அந்த பெருமூச்சுகள் கடந்து வருகிறது என்று சொன்னார். நான் சொன்னேன், இந்த பெருமூச்சுகளை மாற்றுவதற்காகத்தான் இயேசு நமக்காக பரலோகத்திலிருந்து இறங்கி வந்திருக்கிறார். தேவ மைந்தனாக இயேசு கிறிஸ்து தெய்வமாக நமக்கு வந்திருக்கிறார். அவரிடத்தில் நாம் செபிக்கும் போது, அவர் உங்க வாழ்க்கையை சந்திக்கும் போது, அவர் உங்க வாழ்க்கையில செயல்பட தொடங்கும் போது ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்குகிறார். அந்த மாற்றத்தின் மூலமாக உங்கள் உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கிற அந்த பெருமூச்சை அவர் மாற்றி அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லி அவளிடத்தில் வசனத்தை சொல்லும் போது அவருடைய பெருமூச்சையெல்லாம் அவர் நினைத்து கண்கலங்கினார். அவர்களுக்காக நான் செபித்து அனுப்பினேன். ஒரு சில நாட்கள் கழிந்து அவர்கள் வரும்போது சொல்லுகிறார்கள், இந்த பெருமூச்சு என்னை விட்டு எப்படி மாறின என்று தெரியாது, என்னுடைய கடை தொழில் இன்றைக்கு ரொம்ப விசேஷமாக கர்த்தர் இயேசப்பா ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொன்னார்கள். எனக்கு அன்பானவர்களே, ஏன் இதை இது சொல்லுகிறேன் என்று சொன்னால், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு பெருமூச்சு நம்மை அறியாதபடி இருக்கிறது. அந்த பெருமூச்சை மாற்ற வேண்டுமானால் என் ஆண்டவர் இயேசுவாலே மட்டும்தான் முடியும். அந்த இயேசுவை நீங்கள் விசுவாசித்தால், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால், அவருடைய வார்த்தையை நீங்கள் முக்கியத்துவப்படுத்தி செயல்பட தொடங்கினால் உங்கள் வாழ்க்கையில் பெருமூச்சை மாற்றி அமைக்க என் இயேசுவாலே கூடும். எனக்கு அன்பானவர்களே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்குள்ளே என் ஆண்டவராகிய தேவன் இன்றைக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய போகிறார். நீங்கள் அதை மறந்து விடாதீர்கள். மார்க் அதே சுவிசேஷத்தில் 8ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்கும் போது 11வது வசனத்தை வாசித்தால், அப்பொழுது பரிசேயர் வந்து அவரோடு தர்க்கிக்க தொடங்கி அவரை சோதிக்கும்படி வானத்திலிருந்து ஒரு அடையாளத்தை காண்பிக்க வேண்டும் என்று கேட்டார்கள். அவர் தம்முடைய ஆவியில் பெருமூச்சிட்டு இந்த சந்ததியார் அடையாளத்தை தேடுகிறார் என்ன என்று கேட்டார்கள். பரிசேயர்கள் ஆண்டவர் இயேசு இடத்தில் ஒரு தடவை வந்து அவரிடத்திலே ஒரு அடையாளத்தை இப்படி செய்ய வேண்டும், வானத்திலே பார்ப்பதற்கு அடையாளத்தை செய்ய வேண்டும், எங்கள் மத்தியில் ஒரு அடையாளத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த பரிசேயராகிய ஒரு கூட்டத்தார் இயேசுவிடத்தில் வந்து தர்க்கங்களை பண்ணி அவரிடத்திலே கேட்டார்கள். இயேசு இதை கேட்டு ஆவியிலே பெருமிச்சோடு அவர் சொல்லுகிறார், நீங்கள் என்னிடத்தில் வந்து தர்க்கம் பண்ணுகிறது என்ன, நீங்கள் என்னிடத்தில் வந்து இப்படி அடையாளங்களை தேடுகிறது என்ன என்று சொல்லி அந்த வார்த்தைகள் மூலமாக அவர் சொல்லும்போது அவர் ஆவியிலே பெருமூச்சு விட்டு பேசுவதை காண முடிகிறது. எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய ஜீவிதத்தில் ஒருவேளை நமக்கு எதிராக பரியாசங்கள் பேசும்போது, நமக்கு எதிரான ஒரு போராட்டமான சூழ்நிலை வந்து மோதும் போது, ஜனங்கள் நம்மளை அற்பமாக எண்ணும் போது, நாலு பேர் மத்தியில் வைத்து நம்மளை தூசணமாக சொல்லும் போது, நம்முடைய வாழ்க்கையிலே அது ஆவியிலே ஒரு கலக்கம் வருகிறது. அந்த ஆவியிலே ஒரு பெருமூச்சோடு பேசுகிற தன்மை வருகிறது. அதைத்தான் இயேசு சொல்லுகிறார், பரிசேயர்கள் என்னிடத்திலே கூடி வந்து தர்க்கங்களை பண்ணி அடையாளத்தை செய்யுங்கள் என்று சொன்ன போது ஆவியிலே இவர் பெருமூச்சு விட்டார் என்று சொல்லப்படுகிறது. எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் எந்த ரீதியில் காட்சியளிக்கப்பட்டு கொண்டு இருந்தாலும், எந்த வாழ்க்கையில் எந்த ரீதியில் நீங்கள் சோர்ந்து போய் கொண்டு இருந்தாலும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அந்த பெருமூச்சுக்கு என் தேவன் பதிலளிக்க வல்லவராய் இருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் நீங்கள் மறந்துவிட வேண்டிய தேவையில்லை. எனக்கு அன்பானவர்களே, நிச்சயமாக இயேசுவால் கூடாதது ஒன்றுமில்லை. ஒருவேளை நீங்கள் நொறுக்கப்பட்ட வாழ்க்கையாக இருக்கலாம், இல்லை என்று சொன்னால் உடைக்கப்பட்ட வாழ்க்கையாக இருக்கலாம், இல்லை என்று சொன்னால் இழப்பின் நிமித்தமான வாழ்க்கையாக இருக்கலாம், இல்லை என்று சொன்னால் எல்லாரும் கைவிடப்பட்ட சூழ்நிலை இருக்கலாம், இல்லை என்று சொன்னால் எல்லாரும் உங்களுக்கு எதிராக எழும்புகிற சூழ்நிலை இருக்கலாம், ஒருவேளை கடன்பட்ட சூழ்நிலை இருக்கலாம், ஒருவேளை குழந்தை பாக்கியம் இல்லாத சூழ்நிலை இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தால் கூட என் ஆண்டவராகிய தேவன் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், அந்த சூழ்நிலையில் நீங்கள் விடுகிற பெருமூச்சை நான் கேட்டு உங்களுக்கு பதிலளிக்கும்படியாக வானத்திலிருந்து இறங்கி வந்த பிதாவுடைய ஒரே குமாரனாகிய இயேசு நானே என்று சொல்லுகிறபடியினால் உங்கள் ஜீவிதத்திலே நீங்கள் பயப்பட வேண்டிய தேவை இல்லை. எனக்கு அன்பானவர்களே, பக்தன் யோபு அதைத்தான் சொல்லுகிறார். ஆகாரத்தின் மேல் என் கரத்தை வைக்கும் போது, இந்த ஆகாரத்தை புசிப்பதற்காக போஜனத்தை நான் கையில் எடுக்கிற வேளையிலே என்னை அறியாதபடி என் பெருமூச்சு கடந்து வருகிறது என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, எத்தனையோ பெற்றோர்கள் தன் வாழ்க்கையிலே பிள்ளைகள் திசை திரும்பும் போது, பிள்ளைகள் கீழ்ப்படியாதபடி தன் தகப்பனை விட்டு விலகி போகும்போது, தன் தகப்பனை எதிராக எழும்பும் போது, அந்த தகப்பனார் ஆகாரத்தை புசிப்பதற்காக அந்த ஆகாரத்துக்கு முன்பாக கரங்களை வைக்கும் போது, என் பிள்ளைகள், நான் பெற்றெடுத்த பிள்ளைகளின் பக்கத்தில் இருந்தார்களே, அப்போது எவ்வளவு சந்தோஷமாக புசித்தேனே, இப்போ அந்த பிள்ளைகள் எனக்கு எதிராக எழும்பிவிட்டு கடந்து போனார்களே என்று சொல்லி அவர்கள் நினைக்கிற வேளையிலே அவர்களை அறியாதபடி பெருமூச்சு வருகிறது. அதைத்தான் பக்தனாகிய யோபு அதை நிரூபித்து காட்டுகிறார். எனக்கு அன்பானவர்களே, எந்த ரீதியில் இருந்தாலும் கூட நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையில்லை. எந்த பெருமூச்சாக இருந்தாலும் கர்த்தர் மாற்றுவார். எந்த பெருமூச்சாக இருந்தாலும் கர்த்தர் மாற்ற வல்லவர். இப்போது அந்த பெருமூச்சோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில் யாராவது நீங்கள் இருப்பீர்களானால் உங்களுக்காக நான் பாரத்தோடு இந்த திறந்த வழியிலே உங்களுக்காக செபிக்க போகிறேன். நீங்கள் ஒருவேளை நிற்கிற இடத்திலே முழங்கால் படியிடலாம், இல்லை என்றால் உட்கார்ந்து கொள்ளலாம், இல்லை என்றால் நின்று கொள்ளுங்கள். எந்த ரீதியிலாவது என் ஜெபத்தோடு நீங்கள் இணைந்து கொள்வீர்களானால் பாரத்திலிருந்து வருகிற உதவி உங்கள் பெருமூச்சை மாற்ற வல்லமை உள்ளதாக இருக்கும். எனக்கு அன்பானவர்களே, உங்களுக்காக இப்போ நான் ஜெபிக்க போகிறேன். ஹல்லேலூயா. சர்வ வல்லமுள்ள தேவனே, பரலோகத்தை பார்த்து செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, பரிசுத்த வேதத்திலிருந்து கேட்கப்பட்ட வார்த்தைகள் மூலமாக இந்த அன்பு பிள்ளைகள் ஆண்டவரே தன் வாழ்க்கையில் இருக்கிற பெருமூச்சை மாற்றுவதற்காக தேவன் ஒரு வழியை திறக்கும்படி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இழப்பின் நிமித்தமாக, பிரிவினை நிமித்தமாக ஆண்டவரே ஒருவேளை பெருமூச்சோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் சுவாமி. அந்த பெருமூச்சை மாற்ற வல்லமை உம்மால் உண்டு என்று சொல்லி அப்பா அந்த திறந்த வழியில் கரங்களை ஏறெடுத்து பரலோகத்தை பார்த்து இந்த ஜனங்களுக்காக செபிக்கிறேன் தகப்பனே. நீர் இந்த பெருமூச்சுகளை மாற்றும்படியாக செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, ஒருவேளை ஏழைகளாக இருக்கிற நாங்கள் எங்கள் வாழ்க்கையிலே பல விதத்திலே நெருக்கப்படுகிறபடியினால் அந்த ரங்கத்திலே நாங்கள் பெருமூச்சு விட்டு கொண்டு இருக்கிறோம் சுவாமி. இந்த பெருமூச்சுக்கு எங்களுக்கு பதில் இல்லையா என்று சொல்லி ஏங்கிக் கொண்டிருக்கலாம். ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஜனங்களுக்குள்ளே இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்குமானால் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்த தெய்வம் இயேசு கிறிஸ்துவானவர் இப்போது இவர்களுக்குள் ஒரு மாற்றத்தை கட்டளையிடும்படி, ஏழைகளுக்கு ஆண்டவரே அந்த பெருமூச்சை மாற்றி அதிசயத்தை செய்யும்படி பரலோகத்தை பார்த்து செபித்து இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன் ஆண்டவரே. ஆண்டவர் கிரியை செய்யும் ஐயா. குழந்தை பாக்கியங்கள் இல்லாதபடி இருப்பார்களே ஆனால் என் ஆண்டவர் அற்புதத்தை செய்யும்படி நான் செபிக்கிறேன். பெருமூச்சை மாற்றி போடுவீராக. வியாபாரத்தில் நஷ்டம் என்று சொல்லி பெருமூச்சோடு இருக்கிறார்களோ என் ஆண்டவர் அந்த நஷ்டத்தில் இருக்கிற பெருமூச்சை கர்த்தர் மாற்றி போடும்படி செபிக்கிறேன் சுவாமி.
ஆண்டவரே, வாக்கு கடங்காத பெருமிச்சோடு பரிசுத்த ஆவி எங்களுக்காக அவர் பரலோகத்தில் இருக்கிற பிதாவுக்கு முன்பாக விண்ணப்பித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறதப்பா. ஆண்டவரே, அந்த ரோமர் 8ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட வசனத்தின் மூலமாக என் தேவ பரிசுத்த ஆவியானவர் இந்த ஜனங்களுக்காக ஒவ்வொருவருக்காக பிதாவிடத்திலே வாக்கு கடங்காத பெருமிச்சோடு விண்ணப்பித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. என் அற்புதத்தை செய்கிற ஏசப்பா, நீர் அற்புதத்தை செய்யும்படி செபிக்கிறேன். ஒரு அற்புதத்தை இன்று செய்வீராக. இந்த பெருமூச்சை மாற்றுவீராக. பெருமூச்சின் வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிற யாரா இருந்திருந்தாலும் அவர்களுக்குள்ளே ஒரு மாற்றத்தை கொடுத்து, ஒரு அதிசயத்தை செய்து, ஒரு அற்புதத்தை செய்து, ஒரு அடையாளத்தை செய்து, தேவாவின் வல்லமையின் கிரியினாலே இவருடைய வாழ்க்கை புதுப்பித்து கட்டப்பட, பெருமூச்சு மாற்றப்பட, மனமகிழ்ச்சி உண்டாக, சமாதானம் உண்டாக என் ஆண்டவர் அற்புதத்தை செய்ய பரலோகத்தை பார்த்து செபிக்கிற தகப்பனே, நீர் அற்புதத்தை செய்யும் ஐயா. பக்தன் தாவீதுடைய பெருமூச்சை மாற்றின தேவன், பக்தன் யோபுடைய பெருமூச்சை மாற்றின தேவன், ஆண்டவரே, வியாதிப்பட்டு கிடந்த ஆண்டவரே மனிதன், பிசாசின் பிடியில் இருந்த மனிதனுடைய எல்லா விதமான போராட்டத்தை உடைத்து பேசும்படி, காது கேட்கும்படி செய்த தெய்வம் இயேசு. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஜனங்கள் மத்தியிலே இப்போது ஒரு அதிசயத்தை செய்வீராக, அற்புதத்தை செய்வீராக, ஆசீர்வதிப்பீராக, பெருமூச்சை மாற்றுவீராக. பரலோகத்தில் தேவன் இறங்கி அற்புதத்தை செய்ய பரலோகத்தை நோக்கி கெஞ்சுகிறேன் அப்பா. ஹல்லேலூயா. ஆண்டவரே, ஜெபத்தை கேட்டிருக்கிறபடி நான் நன்றி அப்பா. ஏழை பிள்ளைகள் மத்தியில, அந்த ரகத்தில பெருமிச்சோடு இருக்கிற பிள்ளைகள் மத்தியில இருக்கிற பெருமிச்சுக்கு நீர் மாற்ற ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்து விட்டீரே, உமக்கு நன்றி அப்பா. இயேசுவால் என் பெருமூச்சு மாற்றப்பட்டது என்று ஒவ்வொரு நாவும் சொல்லுகிற அளவுக்கு நீர் அற்புதத்தை செய்திருக்கிறபடினால் கோடி நன்றி. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி ஆண்டவரே, இந்த பெருமூச்சோடு யாரு வாழ்ந்து கொண்டிருந்தாலும் என் அருமை இரட்சகர் இந்த நேரத்தில் மாற்றி இருக்கிறபடி நான் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, என்னோடு இணைந்து ஜெபத்தில் செயல்பட்டுக் கொண்டு ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து பெருக பண்ணும். இந்த தொலைக்காட்சி பெட்டி முன்பா கண்ணீரோடு இந்த பெருமூச்சன் வாழ்க்கையில் இருக்கிற இதுவரை யாரும் எனக்கு தெரியப்படுத்தவில்லை. இப்போது பரிசுத்த ஆவியான வசனத்தின் மூலமா வெளிப்படுத்தி இருக்கிறாரே, அதனால் பெருமூச்சு மாறிவிட்டது. இயேசு அற்புதத்தை செய்திருக்கிறார் என்று சொல்லி யாரெல்லாம் வாய் திறந்து தேவனோடு பேசிக் கொண்டு இருக்கிறார்களோ அத்தனை பேர்களுக்கும் இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன், பெருமூச்சுகள் மாறி போவதாக.
தேவாவியான கிரியை செய்கிறபடியா ஸ்தோத்திரம். ஏசப்பா கண்ணீரை துடைக்கிறபடி நான் ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன், அடிமையை தாழ்த்துறேன். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அன்பானவர்களே, அருமையான இந்த வார்த்தைகளை கேட்ட உங்களுக்குள்ளே கர்த்தர் இன்னும் பெரிய கிரியைகளை செய்ய போகிறார். தொடர்ந்து நீங்கள் ஜெப உதவிகள் தேவையானால் என்னுடைய செல்போனை கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை என்று சொன்னால் நேரடியாக வந்து நீங்கள் செபித்து போகலாம். உங்களுக்காக எப்போது செபிக்கப்படும். உங்களை செழிப்பாக மாற்றுவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். இந்த வசனத்தின் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். எல்லாத்தையும் ஆண்டு சமூகத்தில் ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.